Hi friends, welcome to Rajini Arumugam. Goat படத்துக்கு பெரிய ஹைப் இல்லைங்கிறது உண்மைதான். எதிர்பார்ப்பு இல்லாமல் படம் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த படத்துக்கு ஹைப் ஏற்ற விடலை, ஆடியோ லான்ச்சு கூட நாங்கள் நடத்தாமல் படத்தை வெளியிடுறோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்லியிருக்கிறாங்க. விஜய் ரசிகர்கள் வேறு படத்துக்கு வந்து ஹைப் இல்லாமலே நாங்கள் ரிசர்வேஷனில் சாதனை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நடிக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் நடிக்கிறாங்க, இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு ரூமர்ஸை கிளப்பி விட்டாங்க. இதில் பிரேம்ஜி வேறு வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து 1500 கோடிக்கு மேலே அடிக்கும் அப்படின்னு அவர் வேறு. இப்போ என்ன அர்ச்சனா சொல்கிறாங்கன்னா, வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்து கைப்பற்றிட்டாங்க, ஸோ அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு தெரியல. இப்படித்தான் இந்தியன் 2 படத்துக்கு வந்து பெரிய ஹைப் கொடுத்தாங்க. படம் எப்படி ரிசல்ட் வந்தது, தோல்வியில் தான் முடிஞ்சிச்சு. ஸோ பார்ப்போம், நாளைக்கு படம் வெளியாது, wait and see. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.